S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இளங்கிடாரி இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கண்ணு ஈன்ற மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கண்ணு ஈனி இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, எப்பவும் போல் நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. இந்த மாடு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கண்ணை இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான அற்புதமான உடல் அமைப்பு கொண்ட ஒரு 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 தலையீத்து கிடாரினா எப்படி இருக்கணுமோ அந்த அனைத்து டீட்டெயிலும் இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான மாடாக இருக்குங்க. ரெண்டு பல் தலைச்சங்கிடாரி, ஒரு அழகான காலக்கன்று இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த ஆரியபாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் வெங்கடேசன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு இளங்கிடாரி, நல்ல ஒரு அழகான உடலமைப்போடு நல்ல முகலட்சணத்தோடு விற்பனைக்கு வந்துருங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட குணாதிசயத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப பொறுமையான சாதுவான மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தனி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி டைப் மாடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் அப்படின்றாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாடு கண்ணு ஏறிடுச்சு. நீங்கள் மாட்டோட டீட்டெயிலை நேரில் போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு, அதாவது கறவை கறந்து பார்த்து மாட்டுக்கு சுழி தவறு எது இருக்கா இது இல்லாமல் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.